பண்பார்ந்த எங்களுடைய டிவோட்டினேஷன் தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர் முதல்வர் காஞ்சி காமகூட்டி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் நடிகருடைய படிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் நாம் நமது டிவோட்டினேஷன் தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் நடைபெற இருக்கிறது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறாரு அது சமயம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத நம்ம பொதுவாக தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம் பூரட்டாதி கிரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மீனம் ராசி நேயர்களுக்கு வருகிற இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் நடைபெறக்கூடிய பயிற்சி முக்கியமான பயிற்சி எத்தனையோ பயிற்சி ஆனாலும் ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான் மட்டும்தான் நல்லது பண்ணாலும் அவர் மாதிரி யாரும் பண்ண முடியாது ரெண்டரை வருஷத்துக்கு நல்லா செய்வ அருமையாக ஸ்திரமாக உருப்படியாக ஒரு காரியத்தை பண்ணலாம் கெட்டது பண்ணாலும் அவர் மாதிரி யாரும் பண்ண முடியாது ரெண்டரை வருஷத்துக்கு வச்சு செய்வார் அதில் என்னென்ன இடம் எப்படி எப்படிங்கிறது இருக்குது அப்படி பார்க்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்போது சனிக்கிழமை பங்குனி பதினஞ்சாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து உங்கள் ராசிக்கே வரார் மீன ராசிக்கே வந்து கோர்றார் ரெண்டரை வருஷம் நம்ம தலைமையில் வந்து கோருவார் அப்போது ஜென்மச்சனி அப்படின்னு பேர் ஜென்மச்சனி அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக நன்மையை சராது நல்ல கிரகம் குரு வந்து எதுவுமே ஜென்மத்தில் பொழுது நன்மை தராது சொந்த ராசியில் ராகுவாக இருக்கட்டும் கேதுவாக இருக்கட்டும் குருவாக இருக்கட்டும் சனியாக இருக்கட்டும் நன்மையை கொடுக்காது தீமையைத்தான் செய்யும் அதே மாதிரி தான் தசா புத்தி பலன்களும் சொந்த தசையில் சொந்த புத்தி பலன்கள் நன்மையை தராது சனி தசையில் சனி புத்தி வேஸ்ட் புதன் தசையில் புதன் புத்தி வேஸ்ட் இப்படி ஜென்மத்தில் உட்காரும் பொழுது பலவிதமான துன்பங்களையும் துயரங்களையும் தான் தருவார் அப்படிங்கிறது தான் வாக்கியம் ஜோதிட வாக்கியம் அதில் மீனத்திற்கு வரும் பொழுது கடந்த இரண்டரை ஆண்டுகளும் தான் சரியில்லை பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம் அதாவது ஜென்மத்திற்கும் அதே பலன்கள் பன்னெண்டாம் இடத்துக்கும் அதே பலன்கள் புலிப்பாணி சித்தர் சொல்கிறார் நான் சொல்லலை இந்த பலன்களை பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் தன்னுடைய பாடல்களில் விளக்கமாக சொல்லியிருக்கார் பாடல்களும் சொல்லியிருக்கார் விளக்க உரையும் கொடுத்துருக்கார் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத நன்மை அற்றவனாக இருக்கிறோம் மீனராசி நேயர்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் என்னதான் சொல்கிறாருன்னு பார்த்துட்டு அதுக்கு என்ன பரிகாரங்கிறதையும் பார்ப்போம் அதாவது சனி பகவான் தான் ஜென்மம் உண்ணாமடத்திற்கு வந்தால் என்ன நடக்கும் முதல்ல சொன்னது தான் பாரப்பா பனிரெண்டு ஜென்மம் இரண்டில் பாங்கான முடவன் சஞ்சார நாளில் சீரப்பா சிற நோயும் அம்மை பேதி சிவசிவா ஜலபயமும் பொருளும் சேதம் கூரப்பா குடி ஓடி போகச் செய்வான் கொற்றவனே குடும்பத்தில் களவு போகும் வீரப்பா வெகு பேருக்கு கொடியோனாகி விளங்குவான் புவித நிலை கேளு பனிரெண்டு ஏழு எட்டு ஒன்பான் பத்து ஐந்து நான்கு இரண்டு ஒன்றில்தான் சனியனே இருந்தால் நஷ்டம் தனம் உயிர் சேதம் தனிச்சிறை மானபங்கம் தன் அறிவாளே மோசம் மாடிவிட்டு மனைவிட்டு மறுநகரம் போவானே இதுதான் இதெல்லாம் நட புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் முதல்ல சொன்ன படங்கள் தான் அதாவது ஜென்மத்தில் ரெண்டாம் இடத்துல பன்னெண்டில் வந்தால் ஒரே பலன் சிற நோய் தலை சம்மந்தமான நோய் மூளை மற்றும் நரம்பு அம்மை பேதி அம்மை வரும் பேதி நோய் வயிறு சம்பந்தமான நோய் தண்ணீரில் கண்டம் குடிக்கிற தண்ணியிலிருந்து குளிக்கிற தண்ணி வரைக்கும் சின்ன டம்டான்லேருந்து பெரிய நதி கடல் வரைக்கும் பிரச்சனை புரிஞ்சுக்கணும் அதில் எச்சரிக்கையாக இருந்துக்கணும் அப்புறம் பொருள் சேதம் சேர்த்து வைத்த பொருள் அடமான வச்சு தான் சாப்பிட்ணும் தொலைஞ்சும் போகும் சேதம்னா திருட்டும் போகும் தொலைஞ்சும் போகும் தவற விட்டுருவோம் அடுத்து நாமளே அதை கொடுத்து பணமாக மாற்றி சாப்பிட்றது பொருள் சேதம் குடி ஓடி போகும் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனியாக வாழ்றது சண்டை சஞ்சரவு கண்டிப்பாக வரும் பொழுது நீங்கள் என்னதான் நல்லவனாக காமிச்சிருந்தாலும் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லுவாங்க நம்மளுடைய தேவையில்லாத எப்போவோ என்னமோ என்னவோ பண்ண தப்பு இப்போ வெளியில் வரும் அதனால் சண்டை வரும் வெளியில் போகும் குடும்பம் பிரியும் குடி பிரிய செய்வான் க ராஜாவே இருந்தாலும் திருட்டு போகும் ராஜாவாக இருந்தாலும் அவன் வீட்லேயும் திருட்டு போகும் அப்போ எச்சரிக்கையாக இருக்கணும் வெகு பேருக்கு பகைவனாக நம்ம நிறைய பேர் நம்மளை நல்லவன் நினச்சிருப்பாங்க தைரியமானவன் நல்லவன் குற்றமற்றவன் மற்றவன் நினச்சிருக்கணும் கொடியவனாக நம்ம தெரியும் கெட்டவனாக தெரியும் கண்ணுக்கு நாம நல்லவன் தான் அவன் கண்ணுக்கு கெட்டவனா தெரியும் அந்த மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் இன்னொரு பாட்டில் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா நஷ்டம் எந்த தொழில் இறங்கினாலும் நஷ்டத்தை கொடுக்குறாரு தனம் தனத்தில் நஷ்டம் பொருளாதார விரயம் எவ்வளவு சம்பாரிச்சாலும் பத்தாது கடன் தொல்லைகள் உயிர் சேதம் சில பேருக்கு திடீர் பயம் ஏற்படும் சொந்த ஜாதகத்தில் சனி சரியில்லை என்றால் இந்த வாக்கியம் கண்டிப்பாக நடக்கும் பின்னாடி சொல்கிறேன் என்னங்கிறத உயிர் சேதம் தனிச்சிறை மானபங்கம் ஜெயிலுக்கு போகிறது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு மானபங்கம் அவமானம் கேவலம் அசிங்கம் பேப்பர் டிவியில எல்லாம் வர்றது நிறைய பேர் வருவாங்கல்ல அவங்களெல்லாம் நம்ம பார்த்து கேள்வி பண்ணுவோம் சிரிப்போம் அந்த மாதிரி சூழ்நிலை நமக்கும் வரும் ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை சனி இருந்தால் எல்லாம் பண்ணுவார் உன்னவர் வாரபட்சம் பார்க்க மாட்டார் தன் அறிவாலே மோசம் நாமளே நம்ம புத்தியை கேவலமான விதத்தில் செயல்படுத்துறது நம்ம புத்தியை நல்லதுக்கு பயன்படுத்தாமல் கெட்டதுக்கு பயன்படுத்தி மாட்டிக்கிறது மனை விட்டு மாடி விட்டு மருநகரம் போகிறது சொந்த தேசம் வீடு மனை ஊர் சொந்தம் பந்தம் குடும்பத்தை விட்டுட்டு எங்கேயாவது போய் ஒளிஞ்சு வாழறது இந்த மாதிரி அமைப்பை ஏற்படுத்துகிறார் ஏன்னா இந்த சித்தர்கள் சொன்ன பாடல் அப்படிங்கிறது வந்து இது வந்து நாம் சொல்லலை பதினெட்டு வகையான சித்தர்களில் ஒருவரான புலிப்பானி சித்தர் சொன்னது தான் ஜென்மத்தில் உண்ணாமிடத்தில் ஜென்மங்கிறது வேணும் சனி எங்கே கோர்றோம் ஜென்மம் மீனராசிக்கு ஜென்மச்சனி இப்போ கண்டங்கள் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் நஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படுத்துது தனிப்பட்ட முறையில் அவர் விளக்க முறையில் என்ன சொல்கிறார் ஒன்னில் சனி சனி ரோகத்தை ஏற்படுத்தினர் வியாதியும் முதல்ல கொடுக்கிறார் ஆசோ சக்கரியை பிரேத காரியம் செய்தல் புரிஞ்சுதுங்களா வீட்டில் யாருக்காவது துக்க காரியங்களும் நம்ம செய்யணும் கர்மா பண்றது யார் செய்ய முடியும் மகன் தாயார் தாப்பனாருக்கு செய்ய முடியும் அந்த மாதிரி அமைப்பு பந்து ஜனங்களின் பிரிவை அடைகிறான் சொந்த பந்தத்தை பிரியறோம் விஷத்தினால் நெருப்பு நாள் பயம் ஏற்படும் நெருப்பு பயம் விஷபயம் இதெல்லாம் ஏற்படும் சொந்த பந்தங்களுக்கு பீடை ஏற்படும் சிநேகிதனோ வீடோ இல்லாதவனாக வேறு தேசத்தை அடைகிறான் நண்பர்கள் பிரிந்து போயிடுவாங்க சொந்த வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுத்துகிறார் நன்மையை விளைவிக்காத நேரம் இது பொருள் புத்திரன் வாடின முகம் உள்ளவன் பொருளை இழக்கிறான் தன்னுடைய குழந்தைகளை பிரியறான் முகம் வாடி போய் சோர்ந்து போயிருக்கும் வெளியில் அலைந்து தெரியக்கூடிய நேரம் அங்கும் இங்கும் அலைதல் ஏதாவது வேலை கிடைக்குமா ஏதாவது காசு கிடைக்குமா இப்படிலாம் அலையக்கூடிய ஒரு நேரம் ஆயுதத்தால் பயம் எதா எந்த ஆயுதத்தினாலும் நமக்கு பயம் வரும்னு பய எதிர்பார்த்துருக்கணும் ஆயுத பயம் பிறரால் செய்யப்படுகிற அவமதிப்பு இவனோ இடத்துல யாரோ ஒரு இடத்துல நூறு பேருக்கு முன்னாடி ஆயிரம் பேருக்கு முன்னாடி நம்மளை அவமானப்படுத்திடுவோம் அதனால் மன அமைதி போயிடும் மன கிளேசம் உண்டாகும் கலக்கம் உண்டாகும் அழுகை வரும் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்படுத்துவார் உறவினர்கள் வந்து பிரிந்து போயிடும் சில பேருக்கு சொந்த ஜாதகத்தில் டைம் சரியில்லாம் சிறை வாசம் அனுபவிக்க வேண்டிய நேரம் வரும் ஜெயில் தண்டனையும் கிடைக்குமா குற்றம் பண்ணுறமோ இல்லையோ ஜெயில் தண்டனை கிடைக்கும் அந்த மாதிரி அமைப்பு சித்திரவதைகளை அனுபவிக்க வேண்டியது வரும் சில பேர் வெளிநாட்டிற்கு விருப்பமில்லாமல் அனுப்பப்படுவார்கள் தேவையில்லாமல் அங்கேயும் போகும் நாடு கடத்துறது விருப்பமில்லாமல் வெளிநாடு போகிறது இடமாற்றம் பயணத்தால் சோர்வு கால்நடை பயணம் அதிகரிக்கும் நடந்தே போகிறது எங்கே பார்த்தாலும் வாகனங்கள் கூட இருக்காது சொந்த கௌரவம் குறையும் மருத்துவ செலவு மிருத்யு பயம் மிருத்யும்னா எமன் யமபயம் ஏற்படும் மரண பயம் ஏற்படும் பிஷத்தினால் பேடை ஒன்றாகும் இரண்டாம் சுற்று ஆகில் நல்லா தெரிஞ்சுக்கணும் முதல்ல ஜென்மச்சனின்னா இதெல்லாம் ஏற்படும் அந்த ஜென்மச்சனியில் குழந்தையாக இருந்தால் அதனுடைய பலன்கள் அவங்க அப்பா அம்மாவுக்கு போகும் இரண்டாவது சுற்று அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் பெரியவன் ஆகிடும் ஒரு முப்பது டு நாற்பது நாற்பது எட்டு ஐம்பது அந்த மாதிரி வயசில் தான் இரண்டாவது சுற்று வரும் அப்படி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இரண்டாவது சுற்று ஆயின் பொங்குச்சனி சுபமே தரும் கணவன் மனைவி முன்னேற்றம் இரண்டாவது சுற்று பொங்குச்சனியில் எப்படியும் பொருளாதாரத்தில் நல்ல நிலைமை நல்ல திருப்பம் வீடு மனை நிலபுலம் போன்ற பூமி சொத்து சேரும் தெய்வ தரிசனம் குருமகா சன்னிதானங்கள் தரிசனம் புனித பயணம் ஏற்படும் பிறரால் பிரபலமாகக்கூடிய நிலைமை உண்டாகும் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு பிரபலமான வற்றிகள் ஒரு ரெண்டாவது சொத்துன்தான் ஃபஸ்ட்டு சொத்து ஜென்மச்சனிங்கும் பொழுது ரொம்ப சரியில்லை அவசியம் பரிகாரம் பண்ணணும் பிராயச்சித்தம் பண்ணிக்கணும் பிராயச்சித்தம்னா என்ன அதுக்கு வந்து சாதாரணமாக என்ன பரிகாரம் பண்ண முடியாது நம்ம இப்போ நான் சொல்கிறதுங்கிறது பொதுவான பலன்தான் ஜென்ரல் எல்லா மீனராசி நானும் மீனராசி நீங்களும் மீனராசி அவரும் மீனராசி பத்தோடு பதினொன்று பல கோடி பேர் மீனராசியில் இருக்கலாம் அப்படி இருக்கும் பொழுது எல்லாமே எல்லாருக்கும் நடக்குங்கிறத நான் சொல்ல முடியும் சொந்த ஜாதகத்தில் நல்லா சனி இருந்தால் இந்த பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கலாம் சொந்த ஜாதகத்திலையும் மோசமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக பரிகாரம் பண்ணித்தான் வெளியில் வர முடியும் பரிகாரம் எப்படி பண்ணிக்கிறது அவசியம் நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை இந்த டைமில் இந்த பதிவை பார்த்தவுடனே பார்க்கணும் பார்த்து சனி எங்கே இருக்குது என்ன தசாபுத்தி நடக்குது ஏன்னா அது நான் அதை எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி தான் சொல்கிறேன் சனிப்பயிற்சி சும்மா ரெண்டு நாளோ ரெண்டரை நாளோ ரெண்டு மாதமோ கிடையாது ரெண்டரை வருஷம் அனுபவிக்கணும் இந்த கட்டத்தை ரெண்டரை வருஷம்லாம் தாங்க முடியாது நம்மளால் எப்படி வேணாலும் கஷ்டம் வரும் அதனால் சொந்த ஜாதகத்தை பார்த்து இதில் வரக்கூடிய தீமைகளை நம்மளால் கொள்ள முடியும் சனி எங்கே இருக்காருன்னு பார்த்து தகுந்த பரிகாரங்களை நாம் செய்து கொண்டோமே ஆனால் கண்டிப்பாக இதில் விலகலாம் நாம் இதுவரையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிற பலாபலங்களை பார்த்தோம் அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் சனிப்பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது சனி பகவான் அப்படிங்கிறவர் நன்மையும் தருவார் தீமையும் தருவார் நன்மை தரக்கூடிய ராசிகள் மூணுக்கு மட்டும்தான் எப்போவுமே நன்மை தருவார் தெரியல தெளிவாக சொன்னோம்னா மூன்றாம் இடம் ஆறாம் இடம் பதினோராம் இடத்துக்கு வரும்பொழுது இந்த மூன்று ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மையை செய்கிறார் மீதி ஒம்பது ராசிகள் அப்படிங்கிறது தீமைகளைத்தான் அனுபவிக்கணும் அதனால் நம்ம சொந்த ஜாதகத்தை பார்த்து நன்மை இருந்தால் நன்மையும் அனுபவிக்கலாம் தீமை இருந்தால் தீமைகளுக்குண்டான அசுபலங்களுக்கு உண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு வரக்கூடிய காலங்களில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம் என்று கூறி இந்த பதிவை பார்த்தவங்களுக்கு அவசியம் ஒரு முறை உங்கள் சொந்த ஜாதகத்தை இந்த என்னுடைய தொலைபேசி எண்ணான நைன் எயிட் சிக்ஸ் ஃபைன் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ அப்படிங்கிற எனக்கு அனுப்பி வையுங்கள் தரமான முறையில் தெல்ல தெளிவாக முழுதாக தங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நாங்கள் பார்த்து எடுத்து உரைக்க தயாராக இருக்கிறோம் அதை பார்த்து அதில் வரக்கூடிய பரிகாரங்களை செய்து கொண்டு இன்று மட்டுமல்ல வாழ்நாள் முழுவதும் நன்மைகளை மட்டுமே அடைய எல்லாமுள்ள இம்பெருமானை சிவபெருமானை பார்வதி பரமேஸ்வரனை லட்சுமி நாராயணரை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்